ಹೆಜ್ಜೆ ಮೇಲೊಂದೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುತ ಗೆಜ್ಜೆಯ ಕಾಲಿನ ನಾದವ ತೋರುತ ಸಜ್ಜನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಜ್ಜಿಗೆಯೊಳಗಿನ ಬೆಣ್ಣೆಯಂತೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಹೆಜ್ಜೆ ಮೇಲೊಂದೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುತ ಗೆಜ್ಜೆಯ ಕಾಲಿನ ನಾದವ ತೋರುತ ಸಜ್ಜನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಜ್ಜಿಗೆಯೊಳಗಿನ ಬೆಣ್ಣೆಯಂತೆ ಭಾಗ್ಯ.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு டம்ளர் மாவு பச்சரிசி ஊற வச்சு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். நல்லா ஒரு 3-4 தடவை கிளஞ்சிட்டு ஊற வச்சு வடிகட்டி ஒரு துணியில் போட்டு நல்லா ஈரம் இல்லாமல் அப்படி ஒட்டுனா கையில் 2-3 அரிசி ஒட்டுற மாதிரி அதுன்னு அரைச்சி சலிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொர கொரன்னு சலிக்கல, நைஸ் ஒன்று கொர கொரன்னு சலிக்கி கொஞ்சம் சலிச்சு இப்படி அழுத்தி அமுக்கி வச்சுருக்கேன். இதை வச்சு மூடி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு டம்ளர் கோபுரமாக எடுத்தேன் இந்த உலக்கில். அதுக்கு முக்காலுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். முக்கால் எடுத்தால் கொஞ்சம் கூடி போயிடுது. அதை போட்டு வடிகட்டி ஒரு பால் சட்டியில் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியில் வடிகட்டி இதில் ஊற்றிக்குவோம். கால் டம்ளர் தண்ணி வைக்கிறேன், அப்புறம் வடிச்சிட்டு இதில் ஊற்றிக்கலாம். முக்கால் டம்ளர் வெல்லத்தில் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஒரு 4 ஏலக்காய் தூள் போட்டேன். இப்போ வடிகட்டிக்கலாம். மண் இல்லை இருந்தாலும் அப்புறம் சாப்பிடையில தட்டுப்பட்டால் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்காக இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. வடிகட்டிட்டு நான் பாகு வச்சுட்டு காமிக்கிறேன். தக்காளி எப்பயுமே இரும்புல சில்வரில் தான் வடிகட்டணும், இல்லைன்னா வலை உருகிரும். கொதிக்குதில்ல பாகு. இதை நீங்கள் சுக்குமல்லி காப்பி ஏதாவது போட்டுக்கலாம் அந்த சட்டியில். நல்லா கெட்டி முறையாக குழம்பாட்டம் வரும். அப்போ தான் குழம்பு பதம் வரும். இந்த தண்ணி வச்சுருக்கேன் ஒரு தட்டில், அதில் ஒரு சொட்டு விட்டு அதை எடுத்து உருட்டை வரணும். அந்த உருட்டுறது வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கணும். தக்காளி வச்சு சிம்மில் வச்சுருக்கேன், பார்த்துக்கோ விட்டு பார்த்துக்கிறேன். அதுதானே அதை எடுத்துட்டு ஒரு செகண்ட் என்ன உருட்டி பார்க்கணும்.
உருட்டை வருது, போதும். உருட்டை வருது, போதும். ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ மாவை போட்டுடலாம். சுட்டணும், ஒரு ஆள் கிண்டணும். என்னாச்சு, சுற்றாம பட்டுருச்சா?
சட்டியை பிடி.
ஆ, சட்டியை பிடிக்கிறேன்.
ஆன் பண்ணியிருக்கு.
பாருங்கள், இந்த ஒரு ஆள் போடணும் கொஞ்சம் கொஞ்சமாக.
அட.
நானே போட்டுக்கிறேன், பார்த்துட்டு போட்டுக்கோ. ஒருக்கா கொல்லும், ஒருக்கா கொல்லாது. அது பத்தலை. போதும் போதும். எல்லாம் கொஞ்சம் கம்மியாக போட்டோம்ல, சரியாயிடுச்சு. போன வாரம் லூஸாக போச்சு. சரி, கொஞ்சம் சேர்த்துக்குவோம் எல்லாம். பாருங்க, ஒரு டப்பாவில் வலிச்சு வச்சுட்டேன். உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிண்டிட்டேன். கிண்டிட்டு அடுப்பு மூட்டலை, கிண்டிட்டு மேலாக நெய் கொஞ்சம் தடவி வேறு டப்பாவில் வலிச்சிடணும், இல்லைன்னா பாகு முறியிரும். ஒரு டம்ளர் இறம்ப போட்டால் முக்காலுக்கு கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க வெல்லம், ஒரு 2 ஸ்பூன் கூட. ஆறட்டும். ஒரு வேடு கட்டி ஒரு துணியை போட்டு மூடி ரப்பர் பேண்ட் போட்டு வைப்பேன். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு தான் செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த சுடையில் காமிக்கிறேன் பாருங்க. அதிரசம் நேற்று கிண்டி வச்சோம்ல, அன்றைக்கி போடுறேன். எலும்புனோன்னு திருப்பி விட்டுக்கணும். அது மாதிரி பேப்பரில் எண்ணெய் தடவிட்டு தட்டி வச்சுருக்கேன். வாழை இலை இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை பால் பை இருந்தாலும் போட்டுக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாக போச்சுன்னா கொஞ்சம் லேசாக சுடு தண்ணி போட்டு மாவிளக்கு மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. இப்படி லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அரிசி மாவு போட்டால் 2 ஸ்பூன் போட்டால் சரியாக வந்துடும். பிசைஞ்சிட்டு போட்டுக்கலாம். அது வெந்துருச்சு. நான் அமுக்கலை, லேசாக கொரடை வச்சுருவோம், அதிலே வந்துடும். இந்த இதையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தட்டிட்டு இந்த பேப்பரில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும் தீயை, இல்லைன்னா ரொம்ப கருகிரும்.
எடுத்துட்டு.
இது வேகட்டும். இப்போ வெந்துருச்சு. இப்போ இப்படி எண்ணெய் இறச்சி விடணும். இப்படி கிளம்புனோன்னா லேசாக திருப்பி விட்டு எடுக்க வேண்டிய. கொரடையில் சாய்ச்சி வச்சா எண்ணெய் வந்துடும். நான் அன்றைக்கி அமுக்கலை கரண்டியில். வேணா அமுக்கிங்க. கொஞ்சம் லேசாக எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்க, அதிரசம் பூரா சுட்டாச்சு. கீழே ஒரு அரிகரண்டி வச்சு சாய்ச்சி வச்சுருக்கேன். இங்கே கொரடு வேணாலும் வச்சுக்கலாம். இப்படி எக்ஸஸாக இருக்க எண்ணெய் சாஞ்சா வந்துடும். நான் அன்றைக்கி அமுக்கலை, அமுக்காமல் தான் வச்சுருக்கேன். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். உலகுக்கு இது 11 வந்திருக்கு.